வணக்கம். இந்த வீடியோ சென்னை மாவட்டத்துக்கான காய்கறி விலைப்பட்டியல், ஹோல்சேல் பிரைஸ் லிஸ்ட். அவரைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து. நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு. மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு அறுபது ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். கத்திரிக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய். பெரிய கத்திரிக்காய் ஒரு கிலோ பத்து டு முப்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி நாலு ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். கேரட் ஒரு கிலோ நாற்பது டு அறுபத்தி ஐந்து ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து. சவ் சவ் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி மூணு ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு ரூபாய். தேங்காய் ஒன்று இருபத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஐந்து. வெள்ளரிக்காய் பத்து டு பன்னெண்டு ரூபாய். முருங்கைக்காய் எண்பது டு நூற்றி எண்பது ரூபாய். பூண்டு ஒரு கிலோ இரநூறு டு இரநூத்தி இருபது ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பது ரூபாய். பச்சை மிளகாய் இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ முப்பது டு அறுபத்தி ஐந்து ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். சாம்பார் வெங்காயம் முப்பது டு எழுபது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு ஐம்பத்தி மூணு ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஆறு டு இருபத்தொம்போது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி நாலு ரூபாய். வாழைப்பூ ஒன்று இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து. பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்க.